ரவாங் சுங்காய் புவாயா அருகே 3 வாகனங்களை உட்படுத்திய கோர விபத்து. பல மணி நேரங்களாக நிலைக்குத்திய போக்குவரத்து. சுபாங் விமான நிலையத்தில் காலை 6 முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே விமான சேவைகள். நள்ளிரவு விமான சேவை கிடையாது, அந்தோனி லாக் கூறுகிறார். 30 நாள் விசா விலக்கு சலுகை பரஸ்பர கொள்கை அடிப்படையில் சீனாவும் பின்பற்றும், மலேசியா நம்பிக்கை. பாகோவில் இரண்டாம் படிவ மாணவன் காணவில்லை, பொதுமக்களின் உதவியை நாடும் போலீஸ். உத்தரப்பிரதேசத்தில் வகுப்பறையில் தூங்கும் ஆசிரியருக்கு மாணவர்கள் விசிறிவிடும் காணொளி வைரல், வலைத்தளவாசிகள் கடும் கண்டனம். சீன குடிமக்களுக்கு மலேசியா வழங்கிய 30 நாள் விசா விலக்கு சலுகையை சீன அரசாங்கமும் பின்பற்றும் என மலேசியா நம்புவதாக வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்தார். தற்சமயம் மலேசியர்கள் 15 நாட்களுக்கு விசா இல்லாமல் அந்நாட்டிற்கு செல்லும் வசதியை சீனா வழங்குகிறது. எனினும் பரஸ்பர கொள்கை அடிப்படையில் நாம் வழங்கியிருக்கும் 30 நாள் விசா விலக்கு சலுகையை சீனாவும் பின்பற்ற வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாக அசான் சொன்னார். சீனாவிற்கு சுற்றுலா செல்லவும் வர்த்தக பயணங்களை மேற்கொள்ளவும் அந்நாட்டு மக்களுடன் மலேசியர்கள் இருவழி உறவை வலுப்படுத்திக் கொள்ளவும் அது உதவியாக இருக்கும் என மேலவை கேள்வி பதில் நேரத்தின் போது முகமது ஹசான் நம்பிக்கை தெரிவித்தார்.
சுபாங் விமான நிலையத்தில் காலை 6 மணி முதல் 10 மணி வரை மட்டுமே விமான சேவைகள் இருக்குமே தவிர நள்ளிரவில் விமான சேவைகள் எதுவும் இருக்காது. நள்ளிரவு வேளையில் அங்கு விமானங்கள் அனுமதிக்கப்படவில்லை என போக்குவரத்து அமைச்சர் அந்தனி லோக் தெரிவித்திருக்கிறார். அந்த விமானத்தை சுற்றியுள்ள இடங்கள் வீடமைப்பு பகுதிகளாக இருப்பதை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக இன்று சுபாங் விமான நிலையத்தில் செய்தியாளரிடம் பேசிய போது இவர் இத்தகவலை வெளியிட்டார். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 6 விமானங்களின் சேவைகள் சுபாங் விமான நிலையத்தில் தொடங்கும். Air Asia, Firefly, SKS Airways, Transnusa, Batik Air Malaysia மற்றும் ஸ்கூட் ஆகியவை அந்த 6 விமான நிறுவனங்களாகும். 1998ஆம் ஆண்டில் அனைத்து ஜெட் விமானங்களின் நடவடிக்கைகளும் KLIA விமான நிலையத்திற்கு மாற்றப்பட்ட பின் இப்போது மீண்டும் சுபாங் விமான நிலையத்தில் ஜெட் விமான சேவை தொடங்கப்படுகிறது. 22 ஆண்டுகளுக்கு பிறகு நகர் விமான நிலையமாக சுபாங் விமான நிலையத்தின் மறு மேம்பாட்டில் கவனம் செலுத்தப்படும். KLIA விமான நிலையத்தில் பயணிகளுக்கான கொள்ளளவு ஒரு ஆண்டுக்கு 25 மில்லியனுக்கு அதிகமாக இருப்பதாக அந்தனி லோக் தெரிவித்தார்.
கார் ஒன்றையும் இரு ட்ரெய்லர் லோரிகளையும் உட்படுத்திய கோர விபத்தால் வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் சுங்காய் புவாயாவில் இருந்து ரவாங் செல்லும் வழியில் போக்குவரத்து நிலைக்குத்தியது. இன்று காலை மணி 11:45 நிலவரப்படி அவ்விபத்தால் நெடுஞ்சாலையின் இருவழி பாதைகளிலும் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் இன்னும் மெதுவாகவே நகர்ந்து கொண்டிருப்பதாக பிளஸ் தனது @PlusTrafficX சமூக ஊடக கணக்கில் பதிவிட்டுள்ளது. தென் மாநிலங்களை நோக்கி செல்லும் வழியில் இடது, நடு மற்றும் வலதுபுற சாலைகளில் போக்குவரத்து தடைப்பட்ட வேளை வட மாநிலங்களை நோக்கி செல்லும் வழியில் வலது மற்றும் நடு சாலைகளில் வாகனங்கள் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. விபத்துக்குள்ளான வாகனங்களை அப்புறப்படுத்தும் பணிகள் தொடர்ந்து நடைபெறுவதால் வடக்கே செல்லும் பாதையில் சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் மெதுவாக நகர்கின்றன. தெற்கே சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடுமையான நெரிசல் நிலவுகிறது. அதனால் போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் இருக்க வாகன ஓட்டிகளை மறுவழி பாதைகளை பயன்படுத்துமாறு பிளஸ் அறிவுறுத்தியுள்ளது.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano EX technology. Panasonic.
Johor Iskandar புத்ரியில் உள்ள எக்கோ கேலரியாவில் பான் ஒடாரி விழா நடைபெற்ற இடத்தில் இருந்து 6 வயது சிறுமி ஆல்பர்டைன் லியோ கடத்தப்பட்டதற்கான காரணம் போலீஸ் விசாரணை நிறைவு பெறும் வரை வெளியிடப்படாது. தற்போது நடைபெற்று வரும் விசாரணைக்கு இடையூறு ஏற்படாமல் இருக்க அந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜோஹர் போலீஸ் தலைவர் கமிஷனர் எம் குமார் தெரிவித்தார். சந்தேக நபரின் தடுப்பு காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதனால் விசாரணை தொடர்பான மிக அண்மைய தகவல்கள் அவ்வப்போது வெளியிடப்படும் எனவும் குமார் சொன்னார். இவ்வேளையில் சுகாதார அறிக்கையின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட சிறுமி காயம் எதுவும் இன்றி நலமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதையும் குமார் உறுதிப்படுத்தினார். அந்த கடத்தல் சம்பவம் தொடர்பில் இம்மாதம் 23ஆம் தேதி பத்தாங்காலியிலுள்ள தங்கும் விடுதி ஒன்றில் கைது செய்யப்பட்ட சிறுமியுடன் இருந்த 31 வயது ஆடவனின் தடுப்பு காவல் வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதர நால்வர் போலீஸ் உத்தரவாதத்தின் பேரில் கடந்த வெள்ளிக்கிழமை விடுவிக்கப்பட்டனர். முன்னதாக ஜூலை 20ஆம் தேதி இரவு மணி 8:30 வாக்கில் சிறுமி கடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தாமான் அப்துல் ரஹ்மானில் உள்ள தனது பாட்டியின் வீட்டிலிருந்து புறப்பட்ட 14 வயது மாணவன் நேற்று முன்தினம் பள்ளிக்கு வர தவறியதைத் தொடர்ந்து அவன் காணாமல் போனதாக புகார் செய்யப்பட்டது. மொஹமட் எஃப்சால் டனிஷ் மொஹமட் அஃபண்டி என்ற அந்த மாணவன் சுல்தான் அலாவுடின் ரியாயாட் ஷாலாம் 1 இடைநிலை பள்ளியில் சென்றடையாததை தொடர்ந்து அவன் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆக கடைசியாக அந்த மாணவன் காலை 7 மணி அளவில் பள்ளிக்கு நடந்து சென்றுள்ளான். அந்த மாணவனின் பாட்டி வீட்டிலிருந்து அவனது பள்ளிக்கு 700 மீட்டர் தூரம் மட்டுமே உள்ளதாக கூறப்பட்டது.
முகமது அப்சால் டனீஷினை கண்டுபிடிக்கும் முயற்சியில் தோல்வி கண்டதை தொடர்ந்து அவன் காணவில்லை என அவனது தந்தை போலீசில் புகார் செய்துள்ளார். 160 சென்டிமீட்டர் உயரம் மற்றும் 50 கிலோ எடையுள்ள காணாமல் போன அந்த மாணவன் ஆக கடைசியாக பள்ளி சீருடையுடன் காணப்பட்டதாக மூவார் போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் முக்லிஸ் அஸ்மான் அசீஸ் தெரிவித்தார். இதனிடையே முகமது அப்சால் டனீஷினை காணும் பொதுமக்கள் திரையில் காணும் எண்களுடன் மூவார் போலீஸை தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
முதலாம் படிவ மாணவன் ஒருவன் தாக்கப்பட்டு காயத்திற்கு உள்ளானது தொடர்பில் 10 வயதுடைய 5 மாணவர்களை போலீசார் கைது செய்தனர். இப்போ இடைநிலை பள்ளியை சேர்ந்த 16 மற்றும் 17 வயதுடைய 4ஆம் மற்றும் 5ஆம் படிவங்களில் பயிலும் அந்த மாணவர்கள் கடந்த ஜூலை 24ஆம் தேதி கைது செய்யப்பட்டதாக பேரா போலீஸ் தலைவர் அசிசி மட் அரிஸ் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மாணவன் தனக்கு ஏற்பட்ட காயத்திற்காக ஈப்போ ராஜா பெர்மைசூரி பைனூன் மருத்துவமனையில் வெளிநோயாளியாக சிகிச்சை பெற்றான். அந்த சம்பவத்திற்கான காரணத்தை ஆராய்ந்து வரும் போலீசார் சம்பந்தப்பட்ட இதர சந்தேக பேர் வழிகளை அடையாளம் கண்டு வருகின்றனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பான வன் செயலில் ஈடுபட்டதாக குற்றவியல் சட்டத்தின் 147வது விதியின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வருவதோடு சாட்சியங்களிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டு வருவதாக அசிசி மட் அரிஸ் தெரிவித்தார்.
பினாங்கு பெராயில் உள்ள உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்த போது ஸ்கைலிப்ட் வாகனத்தில் இருந்து விழுந்து அந்நிய தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் உள் விசாரணை நடந்து வருமாறு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை நிர்வாகத்திற்கு JKKP எனும் மாநில தொழில்துறை பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் மணி 2:15 வாக்கில் ஸ்கைலிப்ட் வழியாக 5.2 மீட்டர் உயரத்தில் வேலை செய்து கொண்டிருந்த 21 வயது அந்நிய நாட்டு தொழிலாளி ஒருவர் தவறி விழுந்து பலத்த காயங்களுக்கு இலக்கானார். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் 3 நாட்களுக்கு பின் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து விசாரணை முடியும் வரை சம்பந்தப்பட்ட தொழிற்சாலையில் சம்பவம் நிகழ்ந்த பகுதியில் உடனடியாக வேலை நிறுத்தம் செய்யுமாறு JKKP பணித்துள்ளது. அச்சம்பவத்திற்கான காரணத்தை கண்டறிய உள் விசாரணை நடத்தி முழு அறிக்கையை JKKP இடம் ஒப்படைக்க வேண்டும் என நிர்வாகம் பணிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தொழிற்சாலை கட்டடத்தை புதுப்பிக்க ஏணியை பொருத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த அந்த குத்தகை பணியாளர் கால் தவறி கீழே விழுந்து உயிரிழந்ததாக கூறப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா உத்தரப்பிரதேசம் அலிகாரில் உள்ள அரசாங்க பள்ளி ஒன்றில் நிகழ்ந்த அதிர்ச்சி சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. ஆசிரியர் ஒருவர் வகுப்பறையில் பாய் போட்டு படுத்து உறங்கும் வேளை உஷ்ணத்தை தணிக்க அவருக்கு மாணவர்கள் ஒருவர் மாற்றி ஒருவர் காற்று விசிறி விடுகின்றனர். அச்சம்பவம் தொடர்பான காணொளி சமூக ஊடகங்களில் வைரலாகி கடும் கண்டனங்களையும் எதிர்மறையான விமர்சனங்களையும் பெற்று வருகிறது. குறிப்பாக அரசாங்க பள்ளிகளின் கல்வித்தரம் குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளதோடு பெரும் சர்ச்சையாகவும் வெடித்திருக்கிறது.
ஆசிரியரை இப்படி நடந்து கொண்டால் தரமான கல்வியை எப்படி எதிர்பார்க்க முடியும் என ஜூலை 27ஆம் திகதி எக்ஸ் சமூக ஊடகத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்ட அந்த காணொலியின் கீழ் கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. அந்த காணொலியை இதுவரை ஆயிரக்கணக்கானோர் பார்வையிட்டுள்ள வேளை பலர் சம்பந்தப்பட்ட பெண் ஆசிரியருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். அதே சமயம் அரசாங்க பள்ளிகளின் கல்வி தரம் குறித்து கடும் அதிருப்தியையும் வெளிப்படுத்தி வருகின்றனர்.